ஸோ ஃபாரினர்ஸ் வந்து எல்லாம் வாங்குறதுக்காக வச்சுருக்காங்க.
Nice one.
This is the okay, I'll get on here. அட்டகாசமான கேப் மெக்லார். கேப்னா என்ன, முனை தானே. இப்போ நம்ம வந்து இந்த அட்டகாசமான லேக் டகயங்கன், மூணாவது இந்த லேக் மாலாவி. ஸோ எல்லாமே மூணு லேக். குழந்தைகள்லாம் ஜாலியாக இந்த விளாண்டுருக்குறாங்க. ஆனால் தண்ணி எவ்வளோ தெளிவாக இருக்குது பாருங்க. நான் அப்படியே கொஞ்சம் கால் இது எல்லாம் மீன் பிடி படகு தான். ஸோ இந்த ஏரி ஒரு மிகப்பெரிய பரப்பளவு கொண்டது. எவ்வளோ ஒரு கூட்டு போவாங்க இது பண்ணோம்னா. இதுக்கு பேர் தும்பி ஐலாண்டுங்க. தும்பி தீவு, அது வந்து தொம்பி. ஸோ இது ரெண்டும் ஒரு சரியான வியூ. இது எங்கே இதெல்லாம் இருக்குது பாருங்க. What is the name of the fish? Cichlids. What is the name? Fish name, fish name. So இங்கே மீன் கிடைக்குமா, வீட்டில் செஞ்சு தருவீங்களா அப்படின்னு கேட்டாங்க. ஸோ அவர்கிட்ட மீன் பிடிச்சி வச்சிருக்காரு, அவருக்கு தெரியல. Okay, okay, I check somewhere. If any good fish I will get from to here. So you can cook for me. I can pay. அப்படியே போகலாம் வாங்க விசிட்டர் சென்டருக்கு. அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன சர்ப்ரைஸ் இருக்குது. நீங்களே ஒரு எதிர்பார்க்காத ஒரு ஹிஸ்டாரிக்கல் சர்ப்ரைஸ். மாலாவி இதில் வந்து அழகாக அந்த இங்கே கிடைக்கிற மரத்தை வச்சு அழகாக வந்து குட்டி மர போட்டு செஞ்சுருக்காங்க. மரப்படகுகள் அழகாக இருக்குல்ல. இது மழைக்காலம். ஸோ எல்லாம் காயப்போட்டு கருவடாயிருச்சுன்னா ஆஃப் சீசனில் சூப்பராக சாப்பிட்லாம். விழுந்துருச்சு, எப்படி இருக்கு பாருங்களேன். பச்சை பசையில் இருந்தால் பார்த்தா எப்படி இருக்கும். இந்த மாதிரி மரம் வந்து இலைகள்லாம் விழுந்து கேருங்க. முதல் முறையாக அந்த கள்ளிச்செடியெல்லாம் பார்க்குறேங்க. ஆப்பிரிக்காவில் கள்ளிச்செடியா? இதெல்லாம் நம்ம சென்ட்ரல் அமெரிக்கா மெக்சிகோவில் பார்த்து மெடிக்கல் மிஷினரி. ஸோ இது வந்து இவரோடது கல்லறை, டாக்டர் வில்லியம் பிளேக்கு. 1914 ஜூலையில் ஆரம்பித்த முதலாம் உலகப் போர் ஆகஸ்டில் இங்கே வந்து ஆட்சி தான் அந்த வாட்டர் பாயிண்ட்டு விசிட்டர் சென்டரில் இருக்குங்க. ஸோ அதுக்கு வந்து என்ட்ரன்ஸ் ஃபீஸ் வாங்குறாங்க, கிட்டத்தட்ட $7. அது லோக்கல் மணியை தான் கன்வெர்ட் பண்ணுறாங்க. ஃபாரினர்ஸ்க்கு தான் 12,000 கோச்சா. This way first visitor centre வந்தாச்சுங்க. மீன் பாதுகாப்புக்காக ஒரு நேஷனல் பார்க் அமைக்கப்பட்டது இங்கே தாங்க. இங்கே பாருங்க, Lake Malawi national park.
Yeah.
Thank you brother.
Okay.
The visitor centre, this is visitor centre.
This is a
Fishes, okay.
secret.
Secret fish, endangered one, yeah,
Endangered one. Once you catch, you got arrested. To the nature.
exactly. Yes. And I inform my Indian viewers to come here to appreciate Malawi. I am promoting Malawi tourist. ஆழமில்லாத பகுதி, கொஞ்சம் தூரத்திலே இருந்து பார்க்க முடியுமாமா அதை?